இவன் ஒரு சைக்கோங்க. இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அடைத்து வைத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரியான அருவருக்கத்தக்க நபர்களுக்கு தேவை என்று நான் கருதுகிறேன். பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஓம் பிர்லாவுக்கு தெரிவித்தாரா தெரிவி தெரிவிக்கவில்லையா? போனால் ராகுல் காந்தி கிட்ட கேட்ட அந்த கேள்விகளை வந்து ஏன் பிரஜ்வல் ரேவண்ணா கிட்ட கேட்கவில்லை? நரேந்திர modi யும் amitshah வும் ஒத்தாசை செஞ்சு கொடுத்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல தான் இருக்கிறான். அமேட்டி தேர்தலையும் வயநாடு தேர்தலையும் ஒரே தேதியில் அறிவிக்கவில்லை. இதை விட பெரிய ஒரு முட்டாள்தனம் இருக்கா? அப்ப ரெண்டு மிஸ்டேக் வந்து பாஜக செய்கிறது. இப்ப பேசிக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய பெரிய டெஸ்ட் என்னால கேரளா தான். நீங்க எப்ப ஜெயிக்க முடியும்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rk radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
ஆஹ் வணக்கம்.
congress கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு தொகுதியில போட்டியிட்டாரு. தோல்வி பயத்தின் காரணமாக ரேபரேலி தொகுதியில போட்டியிட்டாரு அப்படின்னு நேற்று பிரதமர் modi அவர்கள் பரப்புரையில சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ரெண்டு தொகுதியில போட்டியிடுறது எப்படி தவறாகும்? modi கூட ரெண்டாயிரத்தி பதினாலுல குஜராத்லையும் போட்டிட்டார், வாரணாசிலையும் போட்டிட்டார். அப்ப அது தவறா? அப்போ சௌரியத்துக்காக என்ன வேணா பேசலான்ட்டு இருக்கக்கூடாது. இப்ப நானும் அதுக்கு திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன். ராகுல் காந்தி வந்து தெற்கை வந்து ஒரு பெரிய ஒரு இடமாக கருதி தெற்குல வந்து ஒரு தொகுதியில் வந்து போட்டியிடுறார், வடக்குல ஒரு தொகுதியில் போட்டியிடுறார். போன முறை வந்து வடக்குல அந்த தொகுதியில தோத்துட்டாரு, தெற்குல இருக்கின்ற வயநாட்டுல வந்து ஜெயிக்கிறாரு. இப்ப நான் நரேந்திர modi பார்த்து கேட்கட்டுமா, நீங்க ஏன் வடக்குல மட்டும் போட்டி போடுறீங்க, தெற்கு அதாவது தமிழ், நான் தமிழனாக பிறக்காதது என்னுடைய துரதிருஷ்டம் என்று பேசினீங்க. கேரளால போய் ஏறத்தாழ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பேசுறீங்க. கனடால போய் நான் கர்நாடகனுடைய மகன் சொல்றீங்க. ஏன் சவுத்துல போட்டியிட வேண்டியது தானே? ராமநாதபுரம் ராமநாதபுரம் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்களே, ஏன் போட்டியிடலன்ற கேள்வி வரும் இல்லையா? சோ அதாவது அவர்களுக்கு ஒரு அரசியல்வாதிக்கு எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் அவங்க வந்து போட்டியிடுவாங்க. இப்ப சில இடத்துல வந்து சில அரசியல்வாதிகள் மூணு இடத்துல போட்டி போடுவாங்க, பத்து இடத்துல போட்டி விடுவாங்க. அதை ஒரு அரசியல் இஷ்யூவாக எடுத்து மக்களிடம் சென்று, ஏன்னா வேற ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, வேற வழி இல்லாமல் இன்னொரு இஷ்யூ எடுத்துட்டு போறாங்க. இந்திரா காந்தி காலத்துல இருந்தே இந்திரா காந்தி போட்டிட்டாங்களே, கர்நாடகாவில போட்டிட்டாங்க, அதே மாதிரி வடக்குல போட்டிட்டாங்க. அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் வடக்குல இருந்தவங்க, அவங்க வந்து இங்க வந்து போட்டிட்டு இருக்காங்க, சவுத்துல வந்து போட்டிட்டு இருக்காங்க, இந்திரா காந்திக்கு எதிராக போட்டிட்டு இருக்கிறார்கள். அப்போ அப்படி அரசியல்வாதிகள் வந்து ரெண்டு தொகுதியில் நிற்கிறது ஒன்றும் பெரிய புதுமை கிடையாது. போன முறை வந்து அது congress ஒரு யுக்தியாக கையாளுகிறது. அதாவது அமேட்டியில தோ தோத்துருவோம் என்று அறிந்த ராகுல் காந்தி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூசகமாக வயநாட்டுல வந்து நிற்கிறார். ஏன்னா வயநாட்டுல வந்து நிச்சயமாக தோக்க முடியாத ஒரு தொகுதி என்று வந்து நிற்கிறாரு.
modi எதுக்காக வாரணாசியில போய் நிக்கிறாரு? குஜராத் தான் உங்களுடைய இடம் தெரியும், குஜராத்தில் நீங்க எப்படி ஜெயிச்சிருவீங்கன்னு தெரியும். அப்படி இருந்து கூட வாரணாசியில போய் நிக்கிறாருன்னா அங்க சம்மதம் வேணும், அதாவது யூபியினுடைய சம்மதம் வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் வாரணாசியில போய் நிக்கிறாரு. இல்லைன்னா குஜராத்திலே ஜெயிச்சுட்டு வந்துருவாரு, அதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு அரசியல் காரணங்களுக்காக ஒவ்வொரு தலைவர்கள் வந்து ஒரு இடம் இல்லை என்றால் ரெண்டு இடத்துக்கு ரெண்டு இடத்துல போட்டியிடுவாங்க. அப்போ அதற்கு வந்து நீங்க ஒரு எதிர்வினை ஆட்ட முடியாத ஒரு இடத்துல தான் இருக்கிறீங்க. உங்களுடைய நேரட்டிவ் ஒண்ணுமே ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு கடைசியில ராகுல் காந்தி மேல போயிட்டு குதிக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு கருதுகிறேன். அதாவது இப்போ கேரளாவை பொறுத்தவரை கேரளால ரெண்டு அரசியல் காம்பினேஷன்ஸ், ஒன்று வந்து லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், இடதுபட்ச ஜனாதிபதி முன்னணி, அதை வந்து சிபிஎம் let front, இன்னொன்று வந்து U D F United Democratic Front, Congress தலைமையில் இருக்கின்ற ஃப்ரண்ட். இந்த ரெண்டு ஃப்ரண்ட்ல வந்து ஏறத்தாழ பத்து பன்னெண்டு கட்சிகள், சிறிய கட்சிகள், பெரிய கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. அப்போ அந்த ரெண்டு காம்பினேஷன் தான் அங்க வந்து மாறி மாறி ஆட்சிக்கும் வந்து கொண்டிருக்கிறது. கலாகலமாக அப்படித்தான் இருக்கிறது. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இவர் போய் கேரளா நிற்கும் போது ஏங்க அப்ப லெஃப்ட் பார்ட்டிஸ் வந்து நீங்க நேஷனல் லெவல் அலையன்ஸ் வச்சிருப்பீங்க, இங்க வந்து இப்படி பண்ணுவீங்களா என்று கேட்டீங்கன்னா நமக்கு லெஃப்ட் பார்ட்டிஸ்னுடைய அந்த இதே எடுத்து பார்க்கலாமே. அவங்களுடைய என்ன இதுவரை என்ன செய்திருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அவர்கள் வந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த கடைசி காலத்துல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வர்றாங்க, நியூக்ளியர் டீல காமிச்சிட்டு வந்து வெளியே வர்றாங்க. அப்போ அரசு அந்த அரசியல்ல வந்து அறுபத்தி ரெண்டு சீட்டு நினைக்கிறேன் அந்த முறை வந்து லெஃப்ட் பார்ட்டிஸ்க்கு வந்தது. லெஃப்ட் பார்ட்டிஸ்னா குறிப்பாக சிபிஎம் தான் அதுல வந்து பெரிய பங்காற்றியது. அப்போ சிபிஎம்ஐ பொறுத்தவரை சிபிஎம் வந்து ஒரு கொள்கைக்காக அறுபது நபர்களுங்க, அறுபது எம்பிஸ் கொண்ட ஒரு குரூப் வந்து ஒரு அமைச்சர் கூட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டணிக்கு வந்து வெளியே வெளியிருந்து சப்போர்ட் கொடுக்குது. இது எங்க நடந்திருக்குன்னு கேளுங்க. congress கொடுத்திருக்காங்க, ராஜீவ்காந்தி வந்து கொடுத்திருக்காரு. ஆனா ராஜீவ்காந்தி வந்து அவங்க சந்திரசேகரை கவுக்கணும் என்ற அந்த எண்ணத்தை தான் கொடுக்குறாங்க. அப்போ லெப்டினுடைய அந்த கொள்கை கோட்பாடுகளை வந்து நாம ஒரு காலம் வந்து கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து அமைச்சர் கிடைச்சிருக்கும். ஜோதிபாசுவே வந்து முதலமைச்சர், ஐ மீன் பிரதமராயிருப்பார். அது அப்கோர்ஸ் உள்ளுக்குள்ளால் இருக்கின்ற கூத்துனால நடக்கலைன்னு இருக்குது இன்னொரு விஷயம். ஆனால் நம்ம கொள்கை கோட்பாடினுடைய இடத்துல ஒரு லோஃப்டி ஐடியல் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக லெப்டினுடைய ஒரு ஸ்டாண்ட் என்று பிரின்சிபல் ஸ்டாண்ட் என்று தெரிகிறது. அப்போ அப்போ வந்து ஏன் இந்த இந்த பிரச்சனை கிடையாதா? அப்போ கேரளால இதே தான் ரெண்டு காம்பினேஷன் தான் இருந்தது. எண்பதுகள்லையும் சரி, தொண்ணூறுகள்லையும் சரி, ரெண்டாயிரத்துலயும் சரி, எல்லா காலத்துலயும் இதே காம்பினேஷன் தான் இருந்தது. அப்ப ஏன் இந்த கிரிட்டிசிசம் வரல என்றால் தேச நலனுக்காக ஒரு விஷயம் செய்கிறார்கள் என்று அவர்கள் அன்னைக்கு கூறுகிறார்கள். இது அதே தான் இன்னைக்கும் கூறுகிறார்கள், அதே விஷயம் தான் இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேச நலனுக்காக நாங்க வந்து தேசிய அளவில் வந்து ஒன்றாகக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது, தேவை இருக்கிறது, தே வாய்ப்பை விட தேவைதான் அதிகமா இருக்கிறது, அதனாலதான் நாங்க செய்கிறோம் என்று ரெண்டு கட்சிகளும் விளக்கம் கொடுக்கிறார்கள். இனி அடுத்ததாக பினராயி விஜயனுடைய எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக நின்று இந்த இருபது சீட் என்பது நாங்க வந்து பங்கு பகிர்ந்து கொண்டால், அதாவது பத்து சீட்ல நீங்க நீங்க அந்த பத்து சீட்ல நாங்க நிக்கிறோம் பகிர்ந்து கொண்டால் அங்க வந்து எதிர்கட்சிக்கு அந்த விடவு வருகிறது, அந்த ஒரு வெற்றிடம் வருகிறது. அந்த வெற்றிடத்தை வந்து பாஜக வந்து நிரப்பும். அது தேவையில்லை. ஏனென்றால் மலையாளத்துக்கு இல்லை என்றால் கேரளாவுக்கு வந்து அந்த இந்த ஒரு விஷம் தேவையில்லை என்று வந்து அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு எதுவாக தான் இங்க நம்மளுடைய சுரேந்திரன் என்ற பாஜகவினுடைய கேரளா தலைவர் என்ன கூறுறாரு பாத்தீங்கன்னா, இந்துக்களை வைத்துக்கொண்டு மட்டும் நான் வந்து கேரளால வந்து ஆஹ் இதுல எந்த ஒரு தேர்தலையும் வந்து ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு தேர்தலையும் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு எம்எல்ஏ தேர்தலையோ எம்பி தேர்தலையோ ஜெயிக்க முடியாது. அப்ப இந்துக்களை தவற இருக்கின்ற நபர்களை கொண்டு வர வேண்டும். அப்ப இந்துக்களை தவற இருக்கின்ற நபர்களை எப்ப கொண்டு வர முடியும்னு பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே ஒரு ஜனநாயக கட்சியாக, உண்மையிலேயே ஒரு செக்யூலர் கட்சியாக இருந்தால் தான் முடியும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருக்கும்போது பாஜகவினுடைய பெரிய டெஸ்ட் என்னால கேரளா தான். நீங்க எப்ப ஜெயிக்க முடியும்? நீங்க வந்து ஏறத்தாழ இந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கின்ற மைனாரிட்டிஸினுடைய ஒரு சிறிய ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு இல்லைன்னா பத்து சதவீதம் ஓட்டு வந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா, எவன் மேல கேஸ் இருக்கிறதோ, எந்த பிஷப் மேல கேஸ் இருக்கிறதோ அவனை மிரட்டி அச்சுறுத்தி வந்து ஒரு பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டி என்ற அளவில் வந்து அவனை வந்து பிடிச்சி வச்சிருக்கீங்க. அவங்க அவன் அந்த இடவகை என்று கூறுவார்கள். அவனுடைய அந்த சர்ச்சில் இருக்கின்ற ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இவ்வளவு மட்டும் தான் நடந்து கொண்டிருக்கிறது கேரளாவை பொறுத்தவரை. அப்போ உங்களுக்கு தான் அது பிரச்சனை, பாஜகவை தான். அதாவது நீங்க வந்து ஒரு விரல் வந்து இன்னொருத்தரை சூண்டும் போது மூணு விரல் வந்து உங்களை நோக்கி சூண்டும் என்று சொல்வார்களே, அதே தான் இங்கே நடக்கிறது என்றுதான் முக்கியமான கருத்தாக எடுக்க வேண்டியதா இருக்கிறது.
எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, சோனியா காந்தி கடந்த முறை போட்டியிட்ட அமேதி தொகுதியில வந்து ராகுல் காந்தி போட்டியிடுவாரு அப்படின்னு தான் எதிர்பார்த்தது. ஆனா இவர் வந்து அமேதி தொகுதியில போட்டியிடாம போயிட்டு ரேபரேலி தொகுதியில போட்டியிடாரு, இவருக்கு தோல்வி பயம் வந்துருச்சு சொல்லிட்டு பாஜக சேர்ந்த ஸ்மிருதி இரானி வந்து நேற்று வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
<laughs> பாஜகவினுடைய ஒரு பெரிய முட்டாள்தனம் இந்த தேர்தல் என்ன பண்ணாங்க தெரியுமா? எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும். இப்ப வந்து நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் நின்னா கூட இன்னைக்கு இவிஎம்லயோ ஒண்ணுலயோ வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட வரமாட்டேங்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டா, ஒரு முதலமைச்சர் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து தேர்தல் நடக்கின்ற காலத்தில் வந்து ஒரு முதலமைச்சர் கூட இதை விட சிறைப்பிடிக்கவில்லை. இந்த ஒரு பெருமையும் நரேந்திர modi யை சாரும் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி ரெண்டு முதலமைச்சர்களை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க, அமைச்சர்களை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி எந்த கணக்குல உள்ள இருக்காருன்னு எனக்கு தெரியல. பதினோரு மாசம் பத்து மாசம் ஆகுது, இன்னும் வெளியே வர மாட்டேங்கிறாரு. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணவில்லை. சுப்ரீம் கோர்ட்டே வந்து எகிருது. அதாவது இப்படி இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட்டே எகிருது என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் கூட இவங்க யாரையுமே விடல. அப்ப எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கேப்சர் பண்ணிட்டாங்க. எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கேப்சர் பண்ணிட்டு தேர்தல் ஆணையம் வந்து நரேந்திர modi யினுடைய பேச்சுக்கள் எடுத்து பாத்தீங்கன்னா, பால் தாக்கரே இந்த மாதிரி பேசியிருக்காரு ஒரு முறை எண்பதுகள்ல நினைக்கிறேன், எண்பத்தாறோ எண்பத்தி ஏழுல பேசியிருக்காரு. அவருக்கு ஆறு வருடம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தடை விதிக்கிறது. நீங்க வந்து பேசக்கூடாது, தேர்தல் சமயத்துல பேசக்கூடாது என்று தடை விதிக்கிறது தேர்தல் ஆணையம். அதற்கு மேல வந்து நரேந்திர modi இன்னைக்கு பேசியிருக்கார், தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்குது. அப்ப இதான் தேர்தல் ஆணையம். சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல பண்ண சென்றீங்கன்னா இன்றைக்கு ஒரு மணிஷ் சிசோதியாவுக்கு பெயில் கிடையாது. எல்லா பெயில் அப்ளிகேஷன் வந்து இப்ப பல பெயில் அப்ளிகேஷன் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேலா திரிவேடி, அதே மாதிரி ஒரு கண்ணா அந்த பெஞ்சில் வருது. அந்த பெஞ்சில் பெயில் போட்டாலே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர்களே வந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க. யாரு பெயிலுக்கு வந்தவன ஜெயில இருந்து ஜெயில இருக்கிறவன், அதாவது உமர் காலிதிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் இவர்கள் எல்லாம் இந்த அம்மா பெஞ்சுன்னு தெரிஞ்சாலே வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன ஜட்ஜ்மெண்ட் வரும்னு தெரியும், அதனால வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. அப்ப அந்த அளவில் தான் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இந்த ஒரு இவ்வளோ அதாவது எல்லாமே கேப்சர் பண்ணிட்டாங்க. இவங்க சொல்றதுதான், அதாவது நரேந்திர modi amitshah சொல்றதுதான் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸும் செய்யும் என்ற ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இவர்கள் பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமேட்டி தேர்தலையும் வயநாடு தேர்தலையும் ஒரே தேதியில் அறிவிக்கவில்லை. இதை விட பெரிய ஒரு முட்டாள்தனம் இருக்கா? போன முறை செஞ்சாங்க. போன முறை வந்து அவர் அமேட்டியில நிக்க வேண்டியதாச்சு, இங்கேயும் நிக்க வேண்டியதாச்சு. என்றால் தேர்தல் வந்து ரொம்ப அருகில் வருகிறது. அதனால வந்து இங்க ஒரு தேர்தல் நடத்திட்டு அப்புறம் அங்க ஒரு தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த முறை வந்து பெரிய பாஜக செய்த பெரிய முட்டாள்தனம் என்பது, நீங்க ராய்பரேலி தேர்தலும் அமேட்டி தேர்தலும் வந்து வயநாடு தேர்தலுடைய அதே டேட்ஸ்ல இல்லை என்றால் கொஞ்சம் முன்ன பண்ண ஒரு பத்து நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் முன்ன பின்ன நடத்திருக்கணும். என்னை கேட்டீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்ன பின்ன வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக ராகுல் காந்திக்கு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அவரால் அங்க அமேட்டியில பேட்ட போட்டி போட முடியுமா என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அவருக்கு சிந்திக்கிறதுக்கு டைம் வந்திருக்காது. இப்ப என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இங்க தேர்தல் இது இந்த வயநாடு தேர்தல் முடியிற வரை ராகுல் காந்தி அமேட்டி ராய்பரேலின்னு பேசியிருக்காரு. எங்காச்சு நான் நிக்க போறேன் எப்படின்னு பேசியிருக்காரா? அதனுடைய அதே நீங்க வந்து அந்த நேரேட்டிவ் பில்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் முட்டாள்தனம் வந்து இது ஒரே டேட்ல நடத்தாது, இல்லை என்றால் அருகில் இருக்கின்ற ஒரு டேட்ல நடத்தாது. ரெண்டாவது முட்டாள்தனம் என்பது அப்புறம் நீங்க பேசியிருக்கலாம். அந்த டைம்ல இருந்து நரேந்திர modi யும் தன்னுடைய பரிவாரங்களும் என்ன பேசியிருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து வயநாட்டுல இருந்து ஓடி போயிருவாரு, இவர் வந்து அமேட்டிக்கு போக போறாரு, இல்லைன்னா ராய்பரேலிக்கு போக போறாருன்னு பேசியிருக்கலாம். அதுவும் பேசல. அப்ப ரெண்டு மிஸ்டேக் வந்து பாஜக செய்கிறது. இப்ப பேசிக் கொண்டிருக்கிறது. அவர் என்னங்க அமேட்டியில் நிக்கிறாரா ராய்பரேலியில் நிக்கிறாங்கன்னா அவருடைய விருப்பம் இல்லையா? இது அடுத்தது இனி இன்னொரு விஷயம் கூட இருக்கிறது. இது இன்னொரு கோணத்திலையும் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் congress க்கு இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் தலைவர்னு பாத்தீங்கன்னா, அது ஸ்பிரிச்சுவல் தலைவர் என்று நான் வந்து சாதாரண கதையில் யூஸ் பண்ணவில்லை. ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் பிரதமர் பதவியை வேண்டாம் என்று தூக்கி போட்டுக்கொண்டு அந்த கட்சியினுடைய தலைவராகவே அந்த கூட்டணியுடைய தலைவராகவே நீடித்தவர் வந்து சோனியா காந்தி அம்மையார். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல வந்து அவருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. அப்துல் கலாம் அந்த சமயத்துல வந்து நான் I will not spare her எல்லாம் சொன்னாங்க. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி போயிருக்கலாம், அவங்க தாராளமாக பிரதமராக இருக்கலாம் நிச்சயமாக. ஆனால் அந்த அம்மா வந்து என்ன அவர்களுடைய அந்த இடத்துக்கு வந்து ராகுல் காந்தி வருகிறார். He is stepping into her shoes என்று வருகிறது. அப்ப அதற்கு கொச்ச கொச்சையாக இன்னைக்கு வந்து பிரதமருக்கு வந்து வேற ரியாக்ஷன் இல்லாம கொச்ச கொச்சையா வந்து அந்த அம்மா ஓடி போச்சு, அந்த மாதிரினால போட்டி போடுறதுக்கு பயமாயிடுச்சு, அந்த மாதிரி ராஜஸ்தான் ஓடி போச்சுன்னா பேசி கொண்டிருக்காருல்ல. இதுல அர்த்தம் கிடையாது. இது ஒரு சிம்பாலிக் மூவாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது ராகுல் காந்தி வந்து இன்றைக்கு congress இனுடைய தலைவராக இல்லை என்றால் அந்த கூட்டணியினுடைய தலைவராக இந்தியாவினுடைய தலைவராக ராய்பரேலி தொகுதியில வந்து கண்டெஸ்ட் பண்றாரு என்று வந்து விட்டது. அதற்கு நேர்மாறாக இப்ப வந்து அமேட்டியில போய் நின்றுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஐ இந்த ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தி, ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தி சொல்லி ஸ்மிருதி இரானி வந்து எங்கேயோ பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு லீடராக மாறி இருப்பார்கள். அதற்கான அந்த வாய்ப்பும் வந்து ராகுல் காந்தி இந்த முறை கொடுக்கவில்லை.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருந்த சூழ்நிலையில இப்ப இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து இப்ப முடிஞ்சிருக்கு, குறிப்பா கர்நாடகாவில. ஆனா கர்நாடக தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா மீது பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. நேற்று பாத்தீங்கன்னா அதே மாவட்டத்தை சேர்ந்த பெண் கவுன்சிலர் வந்து பரபரப்பு குற்றச்சாட்டை ஒண்ணு சுமத்திருக்காங்க பிரஜ்வல் மேல. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக கத்தி முறையில என்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இப்போ எல்லாம் விட்டுருங்க, எல்லாம் நடந்தது எல்லாருமே அயோக்கியன்னு வச்சிடலாம். இன்னைக்கு வந்து எந்த அடிப்படையில் ஒரு பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஜெர்மனியில் இருக்கான், ஜெர்மனியில் தான் நினைக்கிறேன், எங்க இருக்கான்னு தெரியல, பட் ஜெர்மனிக்கு தான் ஓடி போனான். அங்க எந்த அடிப்படையில் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நரேந்திர modi யும் amitshah வும் ஒத்தாசை செஞ்சு கொடுத்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல தான் இருக்கிறான். ஒரு எம்பிக்கு வந்து டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் தான் இருக்கும். வெளியே ஊர் போகணும்னா அதுல வந்து போயிடலாம். அந்த எம்பி வந்து லோக்சபா ஸ்பீக்கரை வந்து அவருக்கு அறிவிக்க வேண்டும், நான் வெளியூர் செல்றேன்னு அறிவிக்க வேண்டும். இவன் அறிவிச்சானா? அப்ப நான் கேட்கிறேன், இவர் அறிவிச்சு லோக்சபா ஸ்பீக்கர் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைத்ததால் லோக்சபா ஸ்பீக்கரை நான் என்ன விളിக்கிறதுன்னு கேட்கிறேன். ஏ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையால தான் ராகுல் காந்தி எனக்கு தெரிவிக்காமல் வெளியூர் சென்றார் என்று பெரிய அபிட்ட அபட்டமான ஒரு குற்றச்சாட்டை வந்து லோக்சபா ஸ்பீக்கர் ஓம் பிர்லா ஒரு ஒரு ஆறு மாசம் முன்னாடி வைக்கிறார். அவர் எப்படி நீங்க போக முடியும் என்ற இந்த கேள்வியெல்லாம் எழுப்புறார். அது வந்து பாஜக காரங்களும் பெரிய இஷ்யூ எடுத்துட்டு போறாங்க. அப்ப என்னுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஓம் பிர்லாவுக்கு தெரிவித்தாரா தெரிவி தெரிவிக்கவில்லையா போனால்? அப்படி தெரிவித்தா தெரிவிக்க தெரிவிக்காமல் போனால் நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ராகுல் காந்தி கிட்ட கேட்ட அந்த கேள்விகளை வந்து ஏன் பிரஜ்வல் ரேவண்ணா கிட்ட கேட்கவில்லை? இரண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வந்து ஒரு எம்பியினுடைய ஒரு ரைட் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ரைட்டாக இருந்தால் கூட நீங்கள் ஏன் அதை இன்னும் கேன்சல் பண்ணலான்னு கேட்கிறேன். நாலாவது கேள்வி, எப்படி ஒருத்தர் வந்து இந்தியாவிலிருந்து தப்பித்து ஓட முடியும்? ஒன்னா கள்ளத்தோணி பிடிச்சி போயிடலாம், இலங்கைக்கு போய், இல்லை என்றால் துபாய்க்கு போய் அப்படி போயிடலாம். அப்படி போகலாம். அப்படி போனா நிச்சயமா ஒத்துக்கொள்ளலாம், இங்க இருக்கின்ற போலீஸ்னாலதான் டி கே சிவகுமார் தான் அவரை வந்து அனுப்பி வைத்தார், வழி அனுப்பி வச்சாருன்னா ஒத்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இவர் எப்படி போனாரு? இவர் பிளேனை பிடிச்சி போயிருக்காரு. பிளேனை பிடிச்சி போ எப்படி போக முடியும்? நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு போனோம், ஏர்போர்ட்டுக்கு போய் நீங்க வந்து செக்இன் பண்ணணும். ஏ எல்லா இடத்துலயும் கேமரா இருக்குங்க. நீங்க ஏர்போர்ட்ல போய் என்ன வண்டி நிக்கிறது எல்லாம் அந்த வண்டியில இருந்து ஆரம்பிச்சு எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டா எடுத்துறானுங்க. அப்புறம் நீங்க வந்து செக்யூரிட்டி பாஸ் பண்ணி சிஐஎஸ்எஃப் அங்க வந்து வெளியே நின்று கொண்டிருக்கிறது, அந்த செக்யூரிட்டியை பாஸ் பண்ணிட்டு நீங்க வந்து செக்இன் கவுண்டருக்கு போறீங்க. செக்இன் கவுண்டர்ல வந்து உங்களுடைய அந்த பாஸ்போர்ட் டிக்கெட்டை வந்து சரி பார்க்கறாங்க. அதை முடிச்சுட்டு இல்ல பிரைவேட் பிளேனா போனா வச்சுக்கலாங்களே, அப்ப அந்த பிரைவேட் அத்தாரிட்டி வந்து அது வந்து சரி பார்க்க வேண்டும். அதன் பிறகு அடுத்ததாக இமிகிரேஷன் இருக்கிறது. இமிகிரேஷன் எமிகிரேஷன், அதாவது இந்த வெளிநாட்டுல இருந்து வருவதற்கு வந்து அந்த பாஸ்போர்ட்ல ஒரு சாப்பா சாப்பா போடுவாங்க இல்லையா, அது அது யார் நடத்துறான்னு பாத்தீங்கன்னா ஐபி நடத்துறது. ஐபி நடத்துற விஷயம் வந்து யார் கீழே வருதுன்னு பாத்தீங்கன்னா ஹோம் மினிஸ்ட்ரி amitshah கீழே வருகிறது. அப்ப ஒரு நிமிஷம் வந்து ஒரு பாஸ்போர்ட் அப்படி ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, அது நீங்க பாத்திருப்பீங்க. ஸ்கேன் பண்ண உடனேயே இந்த தகவல் வந்து அந்த கம்ப்யூட்டர்ல ஏறிவிடும். அது யார் வேணாலும் எங்க இருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஏன் எடுக்கவில்லை, இவரை ஏன் தடையவில்லை? இப்படித்தானே ஒரு இவரை தடைஞ்சீங்க? அந்த நரேஷ் கோயல் என்ற ஜெட் ஏர்வேஸ்னுடைய சேர்மன் வந்து போக பார்த்தாரு. அவர் பிளேன்ல கூட ஏறிட்டாரு. பிளேன்ல ஏறின பிறகு அவரை வந்து டீபோர்ட் பண்ணிட்டு அவரை வந்து இல்ல you are not fly no fly லிஸ்ட்ங்கிறாங்க. பிரணாய் ராய் என்ற பத்திரிகையாளர் அவர் வந்து என்டிடிவி வித்தவரை வந்து துபாய்க்கு ஏதோ போக பாக்குறாரு. அந்த தருணத்துல இவங்க வந்து தடையறாங்க. தடைஞ்சு வந்து அங்க வந்து உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு வந்து நோ ஃபிளை லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. நோ ஃபிளை இல்ல, உங்க மேல சார்ஜஸ் இருக்கு, நீங்க வந்து போக முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற ஒரு நபரை வந்து நீங்க விட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா amitshah modi யும் தான். அப்ப இந்த இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு இருக்குங்க. ஓம் பிர்லாவுக்கு சொன்னாரா, அதனுடைய விளைவு என்ன? ஓம் பிர்லா வந்து அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரா இல்லை என்றால் என்ன தெரிவித்தார்? ரெண்டாவதாக நரேந்திர modi யும் amitshahவுடைய நாலேஜ் இல்லாமல் ஒரு டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் ஆர்டர் வந்து இமிகிரேஷன் தாண்டி எப்படி ஒரு பிளேன்ல ஏறி போனா? இந்த ரெண்டு கேள்விகளுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க. நாம இவங்களை படிச்சுக்கலாங்க, நாம congress படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இருந்தாலும் இப்ப இந்த தேர்தல் சமயத்துல அவர் ஒரு பாஜக கரண்ட் எம்பி, இப்ப வந்து பாஜக வேட்பாளர் இருக்காரு. இவர் தப்பிச்சு போறதுக்கு காரணமே தேர்தல் ஆணையம் வந்திருக்குமோ? ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒருவேளை வேடிக்கை பார்க்கதான் எப்படி சார்?
இல்ல இல்ல இப்ப வந்து இது அவர் வந்து எம்பியாக நின்று அந்த தேர்தல் முடிந்து விட்டது. அந்த தேர்தல் முடிந்து விட்டாலும் அவர் இன்னைக்கு எம்பியாக கண்டினியூ பண்றாரு. அடுத்த பாராளுமன்றம் கூடும்போது தான் அவர் வந்து அவருடைய எம்பி பதவியை வந்து இழுப்பாங்க. ஏனென்றால் கண்டினியூட்டி வேணும் என்ற அந்த அடிப்படையில் வந்து இப்ப திடீரென்று நாட்டு நாட்டில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஒரு செக்யூரிட்டி இஷ்யூ வந்துருச்சுன்னா அதற்கு வந்து இன்னைக்கு பாராளுமன்றம் தேவைப்படுது. இம்மீடியட்டாக பாராளுமன்றம் கூடும். அந்த பாராளுமன்றத்தில் பல முடிவுகள் எடுப்பு எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் தான் பாராளுமன்றத்தினுடைய கண்டினியூட்டி இருக்கு. அந்த பாராளுமன்றம் எப்போ முடியுதுன்னு பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாவது வாரத்துல முடியுது. அதுவரை இவர் தான் அங்க வந்து எம்பியா இருக்கிறாரு. நம்மளுடைய ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிஸ் இருக்காங்க. அதுல வந்து ஒரே ஒரு மனிதர் மட்டும், பூனேல இருக்கிற மனிதர் மட்டும் இறந்து விட்டார். அப்ப ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் அடுத்த ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு, அந்த கடமை வந்து இவருக்கும் இருக்கிறது. ஆனால் இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை ஒட்டி இவ்வளோ அது அதாவது அவருடைய தேர்தல்லாம் நடந்தாயிற்று. பதினாலு தொகுதிகளில் வந்து சவுத் கனடால நடந்த தொகுதிகளில் வந்து அவருடைய எல்லாம் நடந்தாயிற்று. அதன் பிறகு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு இது வந்து வெளியில வருகிறது, ஒரு டேப் வந்து வெளியில வருகிறது. அந்த டேப் வெளியே வந்தா ஒரு டேப் வரல, ரெண்டாயிரம் டேப்பு மூணா மூவாயிரம் டேப்புனா இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அது அது தெரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டேப்பு நானூறு பெண்கள் என்று பாத்தீங்கன்னா இவன் ஒரு சைக்கோங்க. இவன் அதாவது இவனுக்கு நிச்சயமாக ட்ரீட்மெண்ட் தேவை. அது எப்படி ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அடைத்து வைத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது ஒரு மனுஷனையும் வந்து அருகிலே வரக்கூடாது என்று ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரியான மிருகம் கூட சொல்ல முடியாதுங்க. மிருகத்துக்கு கூட கொஞ்சம் மரியாதை இருக்கிறது. அவர்கள் கூட இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான அருவருக்கத்தக்க நபர்களுக்கு தேவை என்று நான் கருதுகிறேன். இன்னும் எனக்கு இன்னொரு நண்பர், மைசூரை சார்ந்த ஒரு நபர் நண்பர் வந்து ஒரு தகவலை கூறினார். அதாவது அந்த என்டையர் ஏரியால, தட்சிண் கன்னடா ஏரியால வந்து இந்த தாத்தா, அப்பன், மகன்கள், இந்த மருமகன்களினுடைய இவர்களை தாண்டி யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அதாவது ஒரு ஃபியூடல் லார்ட்ஸாக இன்னைக்கு வந்து தேவகாடா ஹெச்டி Kumaraswamy, H D Revanna, இந்த குடும்பம் வந்து அந்த அளவுக்கு அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறது. இதுலதான் மாற்றானுங்க. இதுல மாட்டி தான் பிளாக்மெயில் பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டி என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இவனுங்களை புடிச்சு கொண்டுதான் இன்னைக்கு வந்து ஜேடிஎஸ் அலையன்ஸ் வைக்கிறது. இது இதுல இந்த ஒரு பேசிஸ்ல தான் அவனுக்கு வந்து இப்ப பாஜகவுக்கு சீட் வரப்போகுது, சவுத்ல வந்து சீட் வரப்போகுது. இதற்காக தான் செய்தார்கள் என்றுதான் முக்கியமான கருத்தா இருக்கிறது. நிச்சயமாக இந்த பிரஜ்வல் ராஜா ரேவண்ணா எங்க இருந்தாலும் எந்த ஒரு இன்டர்போலோ இல்லை என்றால் ஜெர்மன் போலீஸை வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி அங்கேயே விசாரிக்க வேண்டும். இங்க வந்து அவ்வளவுதான், இங்க வந்தா விசாரணை நடக்காது, ஒண்ணும் நடக்காது, அரசியல்வாதிகள் எல்லாமே ஒன்றா ஒன்றாயிருவார்கள். நிச்சயமாக அது விடக்கூடாது. இவனை வந்து ஒரு மென்டல் அசைலத்துல வந்து அடைத்து நிச்சயமாக ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அதன் பிறகுதான் பாக்கி விஷயங்கள் எல்லாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல குஜராத் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் போட்டியிடுறாரு. எதிர்கட்சி வேட்பாளர்கள் அனைவரும் வேட்புமனு தாக்கலை வாபஸ் பெற்றிருக்காங்க. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? நான் உண்மையிலே வழக்கம் போல் மிரட்டி இந்த எதிர்கட்சி வேட்பாளர்கள் வாபஸ் பண்ண வச்சாங்களா எப்படி சார்?
இல்ல, குஜராத்தை பொறுத்தவரை பாஜக வந்து இருபத்தாறு சீட்லையும் ஜெயிக்கிறது என்றுதான் நான் காண்கிறேன். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுலயே வந்து இவர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய பயம் வருதுன்னு தெரியல. இப்ப சூரத்துல செஞ்ச மாதிரி காந்தி நகர்லையும் செய்கிறார்கள் என்ற அந்த நியூஸ் வருகிறது. பாக்கி எல்லாரையும் வந்து வாபஸ் வாங்க சொல்லிட்டு இவரே ஜெயிச்சு போயிடலாம் அப்படின்னு. அதாவது இல்லைன்னா அங்க போய் பிரச்சாரம் பண்ணணும் இல்ல, நாலு பேரை பார்க்கணும், ஒரு பத்து நாள் அங்க ஸ்பெண்ட் பண்ணணும், இருக்கிறவனுக்கு பூரா காசு கொடுக்கணும், இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு இல்லையா? அது தவிர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அப்ப அந்த சூரத் மாடல், இண்டோர் மாடல்லாம் இருக்கு இல்லையா? சூரத்துல என்னாச்சு? சூரத்துல வந்து ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து நல்லா கவனிச்சு ஆஹ் அவர்கள் எல்லாம் இது இது ஒரு தேர்தல் வந்து இந்த அளவுக்கு வந்து சூறையாடப்பட வேண்டும் என்றால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருடைய சப்போர்ட் தேவை. ஏனென்றால் அங்க இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் உங்களுக்கு ஒத்துழைக்க வேணும், அவனை எல்லாம் கவனிக்கணும், எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும். அடுத்ததாக இந்த எவன் போட்டி போடுறானோ அவனுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும், அவனை எல்லாம் வித்ட்ரா பண்ண வைக்கணும். அடுத்ததாக congress நல்ல ஒரு செட்டில்மெண்ட் ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி கொடுத்தா தான் அவன் வந்து வாபஸ் வாங்குவான், அவனை வாபஸ் வாங்க வைக்கணும். அப்புறம் பாஜக சேர்க்கறதுக்கு இன்னொரு அமௌண்ட், இதெல்லாம் செய்து அங்க இருக்கின்ற எஸ்பி, கலெக்டர், கலெக்டருக்கு எவ்வளவு அமௌண்ட் போயிருக்குன்னு அவன் அந்த ஆளுடைய அந்த சொத்துக்களை வந்து பரிசோதனை செய்யுங்க. கலெக்டருடைய எஸ்பியுடைய இது வந்து பரிசோதனை செய்ய இப்போல இருந்து நாம் வந்து அதை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று நான் கருது கருதுகிறேன். இந்த ஒரு காரணத்துக்காகவே நாம் வந்து congress ஆட்சி வரணும் என்ற அந்த ஒரு ஆசை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் எத்தனை அதிகாரிகள் வந்து இந்த இடி டைரக்டர் இருந்து ஆரம்பிச்சு எவன் எவன் காசு பண்ணியிருக்காங்கிறது ஃபர்ஸ்ட் வெளியே வரணும். இவன் ஒத்தாசை பண்றதுனால தானே ஒரு அரசியல்வாதினால வந்து உட்கார முடிகிறது. அதை நாம் கண்டு காணிக்க கண்டு அதே இண்டோர்ல பாருங்களேன், இண்டோர்ல வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கேஸை வந்து ரிவைவ் பண்ணி ஆஹ் அது ஒரு பிரச்சனையாக்கி அங்க வந்து இது பண்றானுங்க. அந்த அவரு பயந்து போட்டோ காசு வாங்கியோ வந்து இது பண்ணிடுறாங்க. அப்ப பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டி இல்லை என்றால் இதுதான் போகஸ் ஜனதா பார்ட்டி, அதாவது காசு கொடுத்து ஒதுக்கிற கட்சி. இது ரெண்டுல தான் நாம் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அடுத்து காந்தி நகர் மாடலாக இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்த்தார்கள். அது இன்னும் இன்னும் ஒர்க் அவுட் ஆகலன்னு நினைக்கிறாங்க.
அவரு அவரு நினைச்சா என்ன வேணா, ஹோம் யூனியன் ஹோம் மினிஸ்டருங்க, அவர்கிட்ட இல்லாத பவரே கிடையாது. அவர் என்ன வேணா செய்யலாம். பாப்போம் காந்தி நகர்ல என்ன நடக்குது. மக்கள் வந்து முடிவெடுத்து விட்டால் நீங்க வந்து எங்க வேணா வாபஸ் வாங்க வைங்க, எங்க வேணா என்ன வேணா பணம் வைங்க, அது அதை தாண்டி தான் மக்கள் வந்து யோசிப்பார்கள் என்று இருக்கிறது. நீங்க இப்படியே பண்ணுங்க, நானூறு சீட் எங்களுக்கு வந்துடும், நானூறு சீட் வந்து எங்களுக்கு வந்துருக்கும்னு சொல்லிட்டு பேசிக்கொண்டிருங்கள். அதே நேரத்துல இங்க இருக்க எதிர்கட்சிகளை எல்லாம் வந்து நீங்க வந்து அச்சுறுத்தி கொண்டிருங்கள். நிச்சயமாக மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலை கொடுப்பார்கள் என்பது எனக்கு என்னுடைய மனதில் வந்து ஐயமே கிடையாது. இவர்கள் வந்து ஒவ்வொரு ஃபேஸ் முடிய முடியதான் நமக்கு தெரிகிறது. டெஸ்பரேஷன் வந்து நரேந்திர மோடியோட டெஸ்பரேஷன்ல தான் நேற்று வந்து ஓட்டு ஜிகாத் எல்லாம் பேசியிருக்காரு. இந்த பாணியிலே போயிடுச்சுன்னா நிச்சயமாக கம்ப்ளீட்டாக ஊத்திக்கும். இவர்களுக்கு வந்து நூறு சீட்டுக்கு கம்மியா தான் வரப்போறது என்றதான் என்னுடைய கணிப்பு. இப்போ இந்த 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 இதே போக்கு போனா நூறு சீட் கூட தாண்டாது பாஜக என்றதான் என்னுடைய கணிப்பு. இவர் ஆரம்பிச்சு நானூறு சீட் நானூறு சீட்னு ஆரம்பிச்சாரு. இப்ப இந்த நானூறு சீட்டு பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது. இப்ப எல்லாம் மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு தான் பேசி கொண்டிருக்கிறாரு பல இடத்துல. அப்புறம் நான் வந்து நானூறு சீட் நானூறு சீட் ஏன் பேசலன்னு கேட்கும்போது மட்டும் அதை பத்தி பேசுறாரே தவிர அதை தாண்டி ஒன்றும் பேசுறது கிடையாது.
நிச்சயமாக சார், நிச்சயமாக. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.